அம்ப த்வமேவ சகலானி ஜகந்தி சிருஷ்ட்வா தத்ரக்ஷணஞ்ச குருதே கிருபயானுவிஷ்டா அந்தே கரோஷி ச லயம் புவனேஸ்வரீயம் லீலா தவாஸ்தி சரணௌ சரணம் பிரபத்யே. ஜெகன்மாதா புவனேஸ்வரியின் திருவடிகளில் நாம் அனைவரும் சரணாகதி செய்கிறோம். அவளுடைய திருவடிகளே நமக்கு புகலிடம் இல்லையா? இந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது? அம்மா அம்ப, துவமேவ நீ ஒருத்தியே, சகலானி ஜகந்தி சிருஷ்டுவா இந்த அனைத்து உலகங்களையும் படைத்து, தத் ரக்ஷணஞ்ச குருத்தே இவை அனைத்தையும் நீ காப்பாற்றிக் கொண்டிருக்கிறாய். எதனால் காப்பாற்றுகிறாய் தெரியுமா? கிருபயானு விஷ்டா மிகுந்த கருணையினால் இவற்றையெல்லாம் நீ காப்பாற்றுகிறாய். அது மட்டுமல்ல, அந்தே முடிவில், லயம் ச கரோஷி அனைத்தையும் உனக்குள் ஒடுக்கிக் கொள்கிறாய். அப்படிப்பட்ட இவை அனைத்தும், இந்த பிரபஞ்சத்தை படைப்பதும் காப்பதும் ஒடுக்குவதும் உனக்கு லீலை. லீலா தவாஸ்தி அப்படிப்பட்ட உன்னுடைய திருவடிகளில் சரணௌ சரணம் நான் சரணாகதி செய்கிறேன். சரணம் பிரபத்யே அம்மா உலகத்து உயிர்களையெல்லாம் காத்தருள்வாய். ஜெகதம்பார்ப்பணமஸ்து. ஹரிஹி ஓம் தத்சத்.